Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆக்டர் அஜித் குமார் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஆக்டர் அஜித் குமார் அவங்க மே 1, 1971ஆம் ஆண்டு ஹைதராபாத்தில் சுப்பிரமணியம் மோகினி அவங்களுக்கு இரண்டாவது மகனாக பிறந்திருக்காங்க. ஆக்டர் அஜித் குமார் அவங்களுக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் 2 பேர் இருக்காங்க. ஆக்டர் அஜித் குமார் அவங்க சென்னையில் தான் படிச்சிருக்காங்க. ஆசாம் மெமோரியல் பள்ளியில் தான் 10ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு படிப்பு மேலே ஆர்வம் இல்லாததுனால சினிமா துறைக்கு வந்துட்டாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் விளம்பர படங்களில் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆக்டர் அஜித்குமார் அவங்க தமிழில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே தெலுங்கில் 1992ஆம் ஆண்டு பிரேம புத்தகங்கிற படத்தில் அறிமுகம் ஆயிருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து தமிழில் அவங்க அமராவதிங்க படம் மூலியமாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க. ஆக்டர் அஜித்குமார் அவங்க அதுக்கப்பிறகு தொடர்ச்சியாக நிறைய தமிழ் படங்களில் நடிச்சிருக்காங்க. பவித்ரா, ராஜாவின் பார்வையிலே. ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்திய படம்னா ஆசை. இந்த படம் 1995இல் ரிலீஸ் ஆயிருந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. அதுக்கப்புறம் அவங்க நடித்த படம் காதல் கோட்டை மிகப்பெரிய வெற்றி படம். ஆக்டர் அஜித்குமார் அவங்களுக்கு மோட்டார் பந்தயத்துலேயும் கார் பந்தயத்துலேயும் அதிக ஆர்வம் இருந்ததுனால சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போதே சில மோட்டார் பந்தயத்தில் கலந்துக்கிட்டதில் காயம் ஏற்பட்டிருந்து அதனால சினிமாவுக்கு ஒரு இடைவெளி விட்டிருந்தாங்க. சிறு இடைவெளிக்கு அப்புறம் 1998ஆம் ஆண்டு காதல் மன்னன்கிற படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை இயக்குனர் சரண் இயக்கியிருந்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்து. ஆக்டர் அஜித்குமார் அவங்க சினிமாவில் ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எஸ்.ஜே. சூர்யா, சரண், ஏஆர் முருகதாஸ் இவங்க எல்லாரோட முதல் படமுமே அஜித்குமாரை வச்சு தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்டர் அஜித்குமார் அவங்க நிறைய வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. வாலி, அமர்க்களம், தீனா, பூவெல்லாம் உன்வாசம், வில்லன், அட்டகாசம், வரலாறு, பில்லா, மங்காத்தா, விஸ்வாசம் இந்த மாதிரி நிறைய வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆக்டர் அஜித்குமார் அவங்க நிறைய வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் அதே மாதிரி நிறைய தோல்வி படங்களும் கொடுத்துருக்காங்க. ஆஞ்சநேயா, ஜனா, ஜி, வேகம், அசல் இந்த படங்கள்லாம் தோல்வி படமாக அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. ஆக்டர் அஜித் அவங்களுக்கு நிறைய தோல்வி படங்கள் அமைஞ்ச பிறகும் அவங்க ரசிகர்கள் அவருக்கு பக்கபலமாக நின்றுருக்காங்க. எந்த விதத்துலையும் ரசிகர்கள் அவருக்கு குறையவே இல்லை, அதிகம்தான் ஆயிருக்கு. இத்தனைக்கும் அஜித் அவங்களுக்கு ரசிகர் மன்றமே கிடையாது. ஆக்டர் அஜித் அவங்க நிறைய விருதுகளும் வாங்கியிருக்காங்க. 1999ஆம் ஆண்டு வாலி படத்துக்காக சிறந்த நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருது வாங்கியிருக்காங்க. 2002இல் வில்லன் படத்துக்காக சிறந்த நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருதும் வாங்கியிருக்காங்க. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துக்காக சிறந்த துணை நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருதும் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி பல விருதுகள் பெற்றிருக்காங்க. 2015இல் கார் பந்தயத்தில் கலந்துக்கிட்டதுனால அதில் விபத்து ஏற்பட்டதில் முழங்கால்லையும் தோள்பட்டையிலையும் அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க. ஆக்டர் அஜித்குமார் அவங்க இயக்குனர் சரண் அவங்க இயக்கிய அமர்க்களம் படம் நடிச்சிட்டு இருக்கும்போது நடிகை ஷாலினியை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ அனுஷ்காங்கிற ஒரு பொண்ணும் ஆத்விக்ங்கிற ஒரு பையனும் இருக்காங்க.
ஆக்டர் அஜித் அவங்க சினிமாவில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாளாக நின்று போராடி இந்த வெற்றியை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு பக்கபலமாக நின்னது அவங்களோட ரசிகர்கள் தான். நம்ம ஏகேக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.